ஒரு சமதள மின்காந்த அலையின் மின்புலம் E Z equal to 60 cos of 5x plus 1.5 10 power 9 t volt by metre எனில் அது காந்தப்புல சமன்பாடு என்பது என்ன இருக்குன்னு இருக்காங்க. அந்த சமன்பாட்டில் வந்து 60 காஸ் ஆஃப் 5xல் வந்து இந்த 5ங்கிறது வந்து கே மதிப்பு. அதே மாதிரி 1.5 இன்ட்டு 10 பவர் 9 அப்படிங்கிறது வந்து ஒமேகா மதிப்பு. அதுலேருந்து என்னென்னா V equal to omega by K. இந்த சமன்பாட்டில் பிரதியிடும் பொழுது ஒமேகா மதிப்பு 1.5 பிரதியிட்டிருக்கோம் இன்ட்டு 10 பவர் 9, கே மதிப்பு 5. இப்போ அந்த 5ஐயும் 1.5 அடித்தோன்னா உங்களுக்கு 0.3 வரும். 0.3 இன்ட்டு 10 பவர் 9 என்ன வரும் உங்களுக்கு? 3 இன்ட்டு 10 பவர் 8 வரும். இப்போ வி மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ B naught equal to F naught by V, this E naught by V. இங்கே எஃப் நாட் தவறுதலாக இருக்குது. இப்போ இந்த இ நாட் மதிப்பு என்னது? சமன்பாட்டில் வந்து இ நாட்டுங்கிறது வந்து இசட் ஈக்குவல் 60 காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 60 தான் இ நாட் மதிப்பு. அப்போது உங்களுக்கு 60 இ நாட் மதிப்பு, வி மதிப்பு கண்டுபிடிச்சது 3 இன்ட்டு 10 பவர் 8. இந்த மூணையும் இந்த 20ஐயும் அடித்தோன்னா உங்களுக்கு இங்கே, அதாவது 60ஐயும் அடித்தோன்னா உங்களுக்கு 20 கிடைக்கும். அப்போ இந்த 10 பவர் 8, 1 பை 10 பவர் 8 மேலே வரும் கொண்டு போனோன்னா உங்களுக்கு 10 மைனஸ் 8 வரும். 20 இன்ட்டு 10 மைனஸ் 8 அல்லது 20 10, இந்த 20இல் ஒரு 10 இடத்துல பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு என்னது 2 இன்ட்டு 10 மைனஸ் 7 வந்துடும். இப்போ பி not மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சமன்பாடு என்னவாக இருக்கும்? பி not மதிப்பு கண்டுபிடிச்ச மதிப்பு இங்கே வந்துடுது 2 இன்ட்டு 10 மைனஸ் 7 காஸ் ஆஃப் இது கே மதிப்பு கேஎக்ஸ் ப்ளஸ் ஒமேகா மதிப்பு வந்து 1.5 இன்ட்டு 10 பவர் 9 டி டெஸ்லா. இப்போ நம்ம கண்டுபிடிச்சது பி not மதிப்பு மட்டும்தான் இப்போ எழுதுற மாதிரி இருக்குது இந்த சமன்பாட்டில். அப்போ அதுக்கான விடை வந்து என்னென்னா உங்களுக்கு option B Y equal to 2 into 10 power minus 7 cos of x plus 1.5 into 10 power 9 t tesla. So option 1 தான் சரியான விடை. அது பிஒய் எப்படி வருதுங்கிறது நம்ம இதில் காட்டியிருக்கோம். நன்றி.